ஒரு சிறிய நிறுவனத்தில் நம்முடைய பணியாளர்களை நாம் எப்படி நிர்வகிக்கிறது, அதாவது எம்ப்ளாயி மேனேஜ்மெண்ட், அது எப்படி எஃபிஷியண்ட்டாக பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். iTamil Academy உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய கம்பெனி ஒரு சின்ன கம்பெனியாக இருக்கலாம். அதில் ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயீஸ் வந்து ஒரு குறைவான எண்ணிக்கையில் இருக்கலாம். ஆனாலும் சரியான விதத்தில் அவங்கள நிர்வகிக்க வேண்டியது அவசியம். நம்ம சரியான விதத்தில் நம்ம நிர்வகிச்சாதான் ஒரு வேலை திருப்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன், அது வந்து அந்த பணியாளர்களுக்கு இருக்கும். அந்த மாதிரியான ஒரு ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அவங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அது உங்களுடைய உற்பத்தி திறன்லையும் கூட அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். ஸோ ஒரு சின்ன கம்பெனியாக இருக்கிற நீங்கள் எப்படி இலக்குகளை சரியான விதத்தில் அடையிறதுக்கு இந்த மேலாண்மையை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது பணியமர்த்தல் மற்றும் உள்வாங்குதல். இந்த இடத்துல பணியமர்த்தல் அப்படிங்கிறது நாம் ஒரு எம்ப்ளாயிக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்கறது. அடுத்ததாக உள்வாங்குதல் அப்படிங்கிறது அந்த எம்ப்ளாயியை நம்மளுடைய கம்பெனிக்குள்ளே வந்து சரியான விதத்தில் அப்சார்ப் பண்ணிக்கிறது. ஒரு வெற்றிகரமான சின்ன குழுவினுடைய அடிப்படையே நம்ம நம்முடைய கம்பெனியில் கவனமாக இந்த எம்ப்ளாயீஸை செலக்ட் பண்ணுறது தான். நாம் நம்மளுடைய கம்பெனிக்கு வந்து எம்ப்ளாயீஸை செலக்ட் பண்ணும்பொழுது எப்போவுமே ஒரு திட்டம் இருக்கணும். ஒரு எந்த ஒரு திட்டமுமே இல்லாமல் சும்மா ஏதோ கண்மூடித்தனமாக வர்றவங்களெல்லாம் நாம் உள்ளே எடுக்கக்கூடாது. அதனால தான் நாம் சரியான விதத்தில் அவங்கள திட்டமிட்டு உள்ளே சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. ஒரு கம்பெனி அப்படின்னு சொல்லி வரும்பொழுது அந்த கம்பெனிக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி கல்ச்சர் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். அதாவது உங்களுடைய வேல்யூஸினுடைய அடிப்படையில் ஒரு கம்பெனியை நீங்கள் எப்படி இயங்குறீங்க அப்படிங்கிறது. இப்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு எம்ப்ளாயியை செலக்ட் பண்ணும் பொழுது சரியான விதத்தில் உங்களுடைய அந்த கம்பெனி கல்ச்சரோடு கூடி இசைந்து போகக்கூடிய மனநிலை உள்ள ஒரு நபரை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்களா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வந்து நீங்கள் அந்த கம்பெனிக்குள்ளே அவங்கள ஈஸியாக அப்சர்வ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு உதவி செய்யும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு நபரை வந்து வேலைக்கு தேர்ந்தெடுக்கும் பொழுதே அவங்களுக்கு என்னென்ன கடமைகள் அந்த கம்பெனியில் இருக்குது, அவங்களுக்கு என்னென்ன பொறுப்புகள் இருக்குது அப்படிங்கிறத மிகச்சரியாக வரையறை செய்து அவங்களுக்கு நீங்கள் உள்ளே வரும்போதே கொடுக்கணும். இது வந்து ரொம்ப ஈஸியாகவே அவங்க உங்களுடைய கம்பெனியோடு கூட இசைந்து செல்வதற்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அடுத்ததாக சரியான விதத்தில் நீங்கள் வந்து இந்த எம்ப்ளாயியை உங்களுடைய கம்பெனியோடு கூட வந்து ஒருங்கிணைக்கணும். இப்போது நீங்கள் வந்து அந்த கம்பெனியில் உள்ள அவங்கள விடும் பொழுது அப்போ வந்து அவங்க அந்த கம்பெனியோடு கூட இசைந்து போகணும் அப்படின்னா ஏற்கனவே நீங்கள் செலக்ட் பண்ணும்போதே ஓகே இவங்க நம்மளுடைய கம்பெனி வேல்யூஸோடு கூட ஒத்து வருவாங்க அப்படின்னு சொல்லி தான் செலக்ட் பண்ணியிருப்பீங்க. ஆனாலும் அதோடு விடக்கூடாது. நீங்கள் வந்து அவங்க அந்த கம்பெனியோட இசைந்து கொள்வதற்கு ஏற்ற விதத்தில் சரியான ஒரு சில பயிற்சிகளை தொடக்கத்திலேயே அவங்களுக்கு கொடுக்கணும். உங்கள் நிறுவனத்தினுடைய மதிப்புகள் என்ன, உங்கள் நிறுவனத்தினுடைய இலக்குகள் என்ன, ஒரு நிறுவனமாக நீங்கள் அவங்களிடத்துல என்ன மாதிரியான விஷயங்கள் எதிர்பார்க்குறீங்க, இது எல்லாவற்றை குறித்தும் அவங்க சரியான விதத்தில் வழிகாட்டப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் எப்பொழுதுமே வந்து அவங்க உங்களோடு கூட தொடர்பு கொள்வதற்கு வந்து ஒரு வெளிப்படை தன்மை அப்படிங்கிறது இருக்கணும். அப்போ அந்த கம்பெனிக்கு அவங்க உள்ளே வரும் பொழுது அவங்க நம்ம வெளிப்படையாக நம்முடைய விருப்பங்களை அல்லது நம்மளுடைய எண்ணங்களை நாம் தெரியப்படுத்தலாம் அப்படிங்கிற விதத்தில் ஒரு வெளிப்படையான ஒரு சாதகமான ஒரு தொடர்பு முறையை நீங்கள் தொடக்கத்திலேயே ஏற்படுத்தியிருக்கணும். அடுத்ததாக நாம் எம்ப்ளாயி மேனேஜ்மெண்ட்டில் கவனிக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நாம் வந்து எப்போவுமே வந்து ஒரு முன்மாதிரியாக அவங்கள வழி நடத்த அறிந்திருக்கணும். நீங்கள் ஒரு சின்ன கம்பெனியினுடைய ஓனராக இருக்கலாம், அல்லது ஒரு சின்ன கம்பெனியில் நீங்கள் ஒரு மேனேஜ்மெண்ட் பொறுப்பில் இருக்கலாம், உங்களுக்கு கீழே இந்த பணியாளர்கள் இருக்கலாம். இதில் இந்த ஓனராக இருக்கக்கூடியவங்க அல்லது இந்த மேனேஜ்மெண்ட்டில் இருக்கக்கூடியவங்க அவங்க வந்து உண்மையாகவே ப்ரொஃபஷனல் தான். அதாவது அவங்களுக்கு அந்த நிபுணத்துவம் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயீஸுக்கு தெரியணும். சிம்பிளாக ஒரு சாதாரணமான ஒரு லாங்குவேஜில் சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் வந்து உண்மையிலேயே ஒரு சரக்கு உள்ள நபர் தான். அதாவது சும்மா வெத்து வெட்டாக உட்காந்துட்டு இருக்கல, மாறாக உங்களுக்கும் சரியான திறமைகள் இருக்கிறது அப்படிங்கிறத வந்து நீங்கள் உங்களுக்கு கீழே இருக்கிற எம்ப்ளாயீஸுக்கு வந்து தெரியப்படுத்தணும். நீங்கள் திறமை உள்ள நபர் மட்டுமில்லை, நீங்கள் சரியான விதத்தில் வேலை செய்யக்கூடிய நபரும் தான் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கீழே இருக்க அந்த எம்ப்ளாயிஸ் கிட்ட நீங்கள் காட்டும் பொழுது அது வந்து உங்களுக்கு கீழே இருக்கிற அந்த எம்ப்ளாயீஸ் ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்டாண்டர்டை, ஒரு தரநிலையை அவங்களுக்கு நியமித்து கொடுக்குது. இது ஒரு பொறுப்புள்ள ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு சூழலை உங்களுடைய கம்பெனியில் உருவாக்குது. அது மட்டும் இல்லை, எப்பொழுதுமே உங்களுக்கு கீழே இருக்கிற எம்ப்ளாயீஸ் கிட்ட நீங்கள் உங்களுடைய அனுதாபத்தையும் ஆதரவையும் காட்டணும். அதாவது நீங்கள் அவங்களிடத்துல நடந்து கொள்ளும் பொழுது ஒரு அடிமை முதலாளி அந்த மாதிரியான ஒரு மனநிலையில் நீங்கள் வந்து நடக்கக்கூடாது. மாறாக அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிற விஷயங்கள் மேலேயும் உங்களுக்கு அக்கறை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போது அந்த வேலையில் அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் அந்த மாதிரியான விஷயங்கள் மேலேயும் உங்களுக்கு வந்து அக்கறை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக அந்த எம்ப்ளாயிஸ் கிட்ட காட்ட தான் செய்யணும். இந்த மாதிரி அவங்களுடைய எப்படிப்பட்ட கவலைகள் மேலே நீங்கள் அக்கறை கொள்ளும் பொழுது அப்போ நிர்வாகமாக அவங்க நம்ம மேலே ஒரு அக்கறை வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அந்த எம்ப்ளாயிஸுக்கு புரியும். அது வந்து அவங்க இன்னும் உற்சாகமாக அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு தூண்டுகோலாக அமையும். ஒரு ஸ்மால் கம்பெனியாக இருக்கக்கூடிய நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து உங்களுடைய கோல்ஸ் அச்சீவ் பண்ணுறதுனுடைய ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயமே ஒரு ஸ்மால் குரூப்பாக இருக்கக்கூடிய உங்களுடைய எம்ப்ளாயிஸை வந்து நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். உங்கள் கம்பெனியில் ஒர்க் பண்ணக்கூடிய இந்த மாதிரியான எம்ப்ளாயிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அவங்களுக்கு ஒரு சில கோல்ஸ் இருக்கும், அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில் அவங்களுக்கு ஒரு சில விருப்பங்கள் இருக்கும், அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில் அவங்க வந்து ஒரு சில விஷயங்களை சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த நபர்களுடைய அந்த தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அவங்களுடைய விருப்பங்கள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். அவங்களுடைய வாழ்க்கையில் தனிப்பட்ட விதத்தில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த் என்ன, தனிப்பட்ட விதத்தில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய வீக்னஸஸ் என்ன, அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க சாதிக்கணும்னு ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் என்ன, என்ன கோல்ஸ் இருக்குது, என்ன விஷயங்களை செய்யணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க, இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஒவ்வொரு நபர்களை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய கம்பெனியில் இருக்கக்கூடிய இந்த எம்ப்ளாயீஸ் வந்து ஒரு ஸ்மால் குரூப்பாக தான் இருக்கிறனால கண்டிப்பாக அவங்கள்ட்ட வந்து ஒன் ஆன் ஒன் அந்த மாதிரி சந்திக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியானது தான். ஸோ தொடர்ந்து அந்த மாதிரி அவங்கள சந்திக்கிறதன் மூலமாக அவங்களிடத்துல நீங்கள் பேசுவதன் மூலமாக அவங்களோட இப்படிப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு வெளிப்படையான தொடர்பு நிலை, நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, அந்த வெளிப்படையான அந்த தொடர்பு நிலை அப்படிங்கிறது எப்போவுமே தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த எம்ப்ளாயீஸ் அவங்க வந்து அவங்களுடைய கவலைகள், அவங்களுடைய எதிர்பார்ப்புகள், இது எல்லாத்தையுமே அவங்க உங்களிடத்துல பகிர்ந்து கொள்றதுக்கான ஒரு வெளிப்படையான சேனல் ஒன்று கண்டிப்பாக உங்களுடைய கம்பெனியில் இருக்கணும். சேனல் இன் அ சென்ஸ் எப்படி வந்து அவங்களுடைய கருத்துக்களை அவங்கள அவங்க உங்களிடத்துல கொண்டு வர்றாங்க அப்படிங்கிறது. இந்த மாதிரி வெளிப்படையாக வந்து நம்முடைய கருத்துக்களை நாம் நிர்வாக இடத்துல சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் அவங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப தைரியமாகவே அவங்களுடைய யோசனைகளையும் விருப்பங்களையும் உங்களிடத்துல தெரிவிப்பாங்க. இது வந்து அவங்களுடைய வேலையை வந்து அவங்க ஈடுபாட்டோடு செய்கிறதுக்கு அவங்களுக்கு உதவி செய்யும். உங்களுடைய இந்த ஸ்மால் கம்பெனியில் இருக்கக்கூடிய இந்த ஸ்மால் குரூப் ஆஃப் பீப்புள் சரியான விதத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுடைய கம்பெனியில் ஒரு நேர்மறையான வேலை சூழல் வந்து இருக்கணும். ஒரு வேலை வாழ்க்கை சமநிலை எப்பொழுதுமே உங்களுடைய அந்த எம்ப்ளாயிஸ் கிட்ட இருக்கிறத நீங்கள் உறுதிப்படுத்தணும். அதாவது அவங்க அவங்களோட கம்பெனியில் வேலை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு குடும்பம் அப்படிங்கிற ஒன்று இருக்குது அப்படிங்கிறத நீங்களும் மறந்துடக்கூடாது, அந்த வேலை அவசரத்தில் அவங்களும் மறந்துடக்கூடாது. அப்போது உங்களுடைய கம்பெனியில் நீங்கள் வந்து அவங்களுடைய குடும்பமும் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத அவங்களிடத்துல தெரியப்படுத்தி அவங்க குடும்ப வாழ்க்கையில் பாதிப்பு ஏற்படக்கூடிய அளவுக்கு அவங்க இங்கே வந்து வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். அந்த விதமான ஒரு வேல்யூவை வந்து நீங்கள் உங்களுடைய மனசில் வச்சுருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு கன்சர்னாக இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து அது ஒரு ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் உருவாகுது. ஸோ எந்த மாதிரி இதை செய்ய முடியும் அப்படின்னா, உங்களுடைய இந்த ஜாபில் நீங்கள் வந்து அவங்கள மேனேஜ் பண்ணும்போது கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக எப்போவுமே இருக்கணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு முக்கியமான ஒரு மேனேஜர் ஒருத்தர் உண்டு, ஒரு ஓனர், ஒரு கம்பெனி ஓனர். அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட கம்பெனியில் வந்து எல்லா ரூல்ஸுமே இருக்குது. அதாவது ஒரு வருஷத்துக்கு பன்னிரெண்டு நாள் தான் லீவ், சிஎல் போடணும், அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா. ஆனால் ஒருவேளை ஒரு சில எம்ப்ளாயீஸ் வந்து அவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒருவேளை லீவ் போட வேண்டியது இருக்குது, மேபி ஒரு சில நேரத்தில் ஒரு டூ வீக்ஸ் அவங்க வந்து ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வந்து போயிட்டு வர வேண்டியிருக்குது அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை வரும்போதும் கூட அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா சந்தோஷமாக வந்து சந்தோஷமாக லீவ் எடுத்துக்கப்பா, போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அவங்க லீவ் கொடுத்து சந்தோஷமாக அனுப்பி விட்ருவாங்க. அதாவது இந்த ரூல்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணாமல் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது இவங்க வந்து அவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள்ல இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கிறனால ரொம்ப பல திறமையான நபர்கள் வந்து மற்ற கம்பெனியோட கொஞ்சம் குறைவாகவே சம்பளம் இருந்தாலும் கூட அவங்க என்ன செய்ய மாட்டாங்க அப்படின்னா அந்த கம்பெனி விட்டு போகவே மாட்டாங்க. அதாவது உங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நீங்கள் அவங்களுக்கு கொடுத்துருக்கிற அந்த பொறுப்பில் அவங்க கவனமாக இருக்கிறாங்களா, அவங்களுக்கு கொடுத்த வேலையை அவங்க செஞ்சிடறாங்களா, இதை தான் நீங்கள் கவனிக்கணுமே தவிர மற்ற விஷயங்கள்லாம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் அப்படியே வந்து நீங்கள் மட்ட மாதிரி நின்னீங்க அப்படின்னா அது கொஞ்சம் சரி கிடையாது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை மேபி அவங்க கொஞ்சம் காலையிலேருந்து கொஞ்சம் லேட்டாக வராங்களா, கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருந்துக்கலாம், தப்பே கிடையாது. கவனிக்க வேண்டியது அவங்க கொடுக்குற வேலையை முடிச்சிடுறாங்களா அப்படிங்கிறது. மேபி ஏதோ ஒரு நாள் அவங்க கம்பெனிக்கு வர முடியல, ஆனால் அவங்க வீட்டிலேருந்தே அந்த வேலையை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குதா, நீங்கள் சொல்லிடலாம், பரவாயில்லப்பா நீ வீட்டிலேருந்தே அந்த வேலையை நீ செஞ்சு முடிச்சுக்க, பரவாயில்ல, கண்டிப்பாக கம்பெனிக்கு வரணும்னு அவசியம் இல்லை. ஸோ உங்களுக்கு உங்களுடைய வேலை நீங்கள் எதிர்பார்க்கறது நடக்குதா அப்படிங்கிறது மட்டும்தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர மற்ற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா பொதுவாக அப்படிப்பட்ட கம்பெனிஸில் வந்து எம்ப்ளாயீஸ் வந்து ஒரு மாதிரி ஒரு ஒரு நெருடலாக வந்து உணர்வாங்க. நீங்கள் ஃப்ளெக்சிபிளாக இருந்தீங்க அப்படின்னா அது அவங்களுடைய வேலை திருப்தி அதிகரிக்கும், அவங்க வேலை செய்கிற அந்த தரத்தையும் கூட அது அதிகரிக்கும். அதே மாதிரி உங்களுடைய கம்பெனியில் நீங்கள் வந்து ஒரு வலுவான ஒரு நிறுவன கலாச்சாரத்தை உருவாக்கணும். மீன்ஸ் உங்களுடைய கம்பெனியில் இப்படி தான் பிஹேவ் பண்ணணும், இந்தந்த மாதிரி தான் இருக்கணும், இந்தந்த விஷயங்களை நம்ம வந்து வேல்யூ பண்ணுறோம், அதனால் நம்ம கம்பெனியில் வந்து இந்த மாதிரியான வார்த்தைகளை தான் பேசணும், இதை பேசக்கூடாது, நம்மளுடைய பிஹேவியர் இப்படி தான் இருக்கணும். இந்த மாதிரி உங்களுடைய கம்பெனிக்குள்ளே இந்த ஒரு பாசிட்டிவான ஒரு நல்ல ஒரு கல்ச்சர் உருவாயிருந்தது அப்படின்னா அதுவும் இந்த வேலை செய்கிறவங்க வந்து தொடர்ந்து உள்ள வேலை செய்கிறதுக்கு உதவி செய்யும். உங்களோட எம்ப்ளாயீஸ் வந்து ஒர்க் பண்ணும்போது அவங்க ஒரு சில விஷயங்களில் சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுடைய வெற்றிகளை நீங்கள் கொண்டாடணும். ஒரு குழுவாக அவங்க சேர்ந்து வேலை செய்கிறதுக்கு அவங்கள வந்து ஊக்குவிக்கணும். ரொம்ப முக்கியமாக உங்கள் கம்பெனியில் ஒர்க் பண்ணுற அந்த எம்ப்ளாயீஸ் ரொம்ப மதிப்பு மிக்கவங்க, அவங்கள நீங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத அவங்கள உணர வைக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எந்த ஒரு மனிதனும் நீங்கள் எவ்வளவு தான் சம்பளம் கொடுத்தாலும் தன்னை மதிப்பு குறைவாக நடத்தக்கூடிய ஒரு இடத்துல இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படவே மாட்டான். மனுஷனுக்கு சம்பளத்தை விட ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதை நீங்கள் உங்களுடைய கம்பெனி எம்ப்ளாயீஸுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த விஷயம் உண்மையாகவே யூஸ்ஃபுல்லானது தான். இதை உருவாக்குறதுக்கு நான் எவ்வளோ எஃபோர்ட் போட்டிருப்பேன் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டினியூ பண்ணலாம். அடுத்ததாக நீங்கள் உங்களுடைய எம்ப்ளாயிஸ் கிட்ட என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத மிகச் சரியாக நீங்கள் வரையறுத்துருக்கணும். நான் முதலே கூட சொன்னேன், ஒரு எம்ப்ளாயி வந்து நம்ம ஜாப் உள்ளே எடுக்கிறதுக்கு முன்னாடியே நாம் அவங்களிடத்துல என்ன எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிறத மிகச்சரியாக வரையறை செய்து வைத்திருக்கணும். நம்ம அந்த மாதிரி வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாபுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன, அவங்க என்ன விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிறத சரியான விதத்தில் நீங்கள் வரையறை செய்து வைத்திருந்தால் தான் அவங்ககிட்ட நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். ஒரு கம்பெனியில் நீங்கள் வந்து ஒரு எம்ப்ளாயியை உள்ளே எடுத்திருக்கிறீங்க, ஆனால் அவருக்கு வந்து எனக்கு இந்த கம்பெனியில் என்ன வேலை தான் செய்யணும் அப்படிங்கிறது அவருக்கும் தெரியலை, அவருக்கு என்ன மாதிரியான வேலை தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியலை. நீங்கள் உங்கள் மனசில் வர்ற மாதிரிலாம் எதை செய் அதை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த எம்ப்ளாயி வந்து ஒரு குழப்பத்திலே தான் இருப்பாங்களே தவிர அவங்களுக்கு ஒரு பொழுதும் வந்து என்ன தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு தெளிவே இருக்காது. அதனால் அந்த ஜாப் டிஸ்கிரிப்ஷன் அவங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத மிக தெளிவாக அவங்களிடத்துல நீங்கள் தெரியப்படுத்தணும். ஒரு வேளை நீங்கள் வந்து அவங்களுடைய ஜாபில் வந்து வேறு ஏதோ ஒரு விஷயங்களை நீங்கள் சேர்க்குறீங்க அல்லது ஏதோ ஒரு மாற்றங்களை ஏற்படுத்துறீங்க அப்படின்னா உடனடியாக வந்து நீங்கள் அவங்களுக்கு அவங்களுடைய ஜாப் டிஸ்கிரிப்ஷனில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிறத அவங்களுக்கு தெளிவுபடுத்தணும். இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு ஜாப் டிஸ்கிரிப்ஷன் அவங்களுக்கு கொடுக்கும் பொழுது அவங்களுடைய செயல்திறனை அளவிடக்கூடிய அந்த அளவீடுகளை வந்து நீங்கள் வைத்திருக்கணும். அதாவது நீங்கள் வந்து ஒரு வேலை அவங்களுக்கு கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த வேலை வந்து சரியான விதத்தில் அவங்க செய்கிறாங்களா அப்படிங்கிறத அளவிடக்கூடிய அந்த அளவீடுகள் வந்து உங்களுடைய கம்பெனியில் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு எம்ப்ளாயி வந்து சரியான விதத்தில் அந்த அளவீடுகளை சாட்டிஸ்ஃபை பண்ணும்போது அவருக்கு என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதும் அவருக்கு தெரிஞ்சிருக்கணும். கரெக்டாக வந்து அவங்களுடைய ஜாப் அவங்க செய்யும் பொழுது அவங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த ஜாப் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நீங்கள் தெளிவாக வரையறை செய்திருக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து அவங்க சரியான விதத்தில் வந்து வளர்ச்சி அடையிறாங்களா அப்படிங்கிறத நீங்களும் கண்காணிக்க முடியும். அவங்களும் கூட ஓகே, நம்ம இந்த கம்பெனிக்கு வந்தோம், இந்த இந்த மாதிரி செஞ்சுருக்கிறோம், அவங்க ப்ராமிஸ் பண்ண மாதிரியே இதை நம்முடைய வாழ்க்கையில் செஞ்சுருக்கிறாங்க, நாமளும் வளர்ச்சி அடைகிறோம் அப்படிங்கிறத அவங்களும் உணர்வதற்கு உதவி செய்யும். ஸோ இந்த மாதிரி செய்கிறது தொடர்ந்து வந்து ஒரு கம்பெனி சரியான விதத்தில் வளர்வதற்கு உதவி செய்யும். அடுத்ததாக இப்போ நம்ம முந்தின பாயிண்டில் நம்ம பார்த்த இந்த எம்ப்ளாயீஸ் வந்து அவங்க வளர்ச்சி அடையணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நீங்கள் ஒரு கம்பெனியாக அந்த எம்ப்ளாயீஸ் வேலை செய்கிறவங்க அவங்க வளர்வதற்கான வாய்ப்புகளை வந்து நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கணும். அதனால் உங்களுடைய கம்பெனியில் ஒர்க் பண்ணுற இந்த எம்ப்ளாயீஸினுடைய பயிற்சி மற்றும் அவங்களுடைய வளர்ச்சிக்காக நீங்கள் கண்டிப்பாக முதலீடு செய்து தான் ஆகணும். இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கறது, உங்களுடைய கம்பெனியில் ஒர்க் பண்ணுற இந்த எம்ப்ளாயீஸ் அவங்க வந்து தொடர்ந்து அவங்களுடைய திறன்களை தனிப்பட்ட விதத்தில் வளர்த்து கொள்வதற்கும், அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து தங்களுடைய வேலையில் வந்து முன்னேறணும் அப்படிங்கிற உத்வேகத்தோடு அவங்க இருக்கிறதுக்கும் அது உதவி செய்யும். நீங்கள் வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய கம்பெனியிலேயே வந்து நீங்கள் பயிற்சி பட்டறைகளை நடத்தலாம். அப்படி இல்லை அப்படின்னா வெளியே இன்னொரு இடத்துல ஒரு குறிப்பிட்ட ஸ்கில்லை வளர்த்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா கம்பெனிலேருந்து ஸ்பான்சர் பண்ணி அவங்கள அந்த கோர்ஸுக்கு அனுப்பி அவங்கள வந்து அந்த ஸ்கில்லை கற்றுக்க வைக்கலாம். அல்லது ஆன்லைனில் ஒரு கோர்ஸை வந்து அவங்களுக்கு கம்பெனிலேருந்தே வாங்கி கொடுத்து அவங்கள கற்றுக்க வைக்கலாம். அல்லது இந்த தொழில் சம்மந்தப்பட்ட மாநாடுகள் பல இடங்களில் நடக்கும் இல்லையா, அந்த மாதிரியான இடங்களுக்கு கம்பெனிலேருந்து நீங்கள் ஸ்பான்சர் பண்ணி உங்களுடைய எம்ப்ளாயீஸை வந்து அனுப்பி வைக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் பண்ணும் பொழுது அவங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் அவங்களுடைய திறன் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களும் தொடர்ந்து நாம் வந்து வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிற ஒரு ஆசை உள்ளவங்களாக இருப்பாங்க. உங்களுடைய கம்பெனியில் உங்களுடைய எம்ப்ளாயீஸுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க வளர்ச்சி அடைவதற்கான ஒரு பாதையையும் நீங்கள் அமைச்சு கொடுக்கணும். ஒரு கம்பெனி தன்னுடைய எம்ப்ளாயீஸ் வந்து அவங்க வளர்ச்சி அடையணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அந்த கம்பெனிலேருந்து அந்த எம்ப்ளாயீஸ் வந்து போகவே மாட்டாங்க. தொடர்ந்து அந்த கம்பெனியில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஆசைப்படுவாங்க. அதனால தான் நீங்கள் வந்து இந்த எம்ப்ளாயீஸும் அவங்க தனிப்பட்ட விதத்தில் வளர்வதற்கான சூழல்களையும் நீங்கள் உருவாக்கி வச்சுருக்கணும். இந்த கம்பெனியில் வந்து இவ்வளோ நாள் ஒர்க் பண்ணால் கண்டிப்பாக நம்மளால் வந்து இந்த குறிப்பிட்ட பதவி உயர்வுக்கு வர முடியும். இவ்வளோ நாள் நம்ம ஒர்க் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து இந்த சம்பளத்தில் இந்த மாதிரியான உயர்வுகளை கொடுப்பாங்க அப்படிங்கிறது மிக தெளிவாக நீங்கள் வரையறை செய்து அவங்ககிட்ட கொடுத்து அதை தொடர்ந்து நீங்கள் சரியான விதத்தில் அந்த ப்ராமிசஸை நீங்கள் உங்களோட கம்பெனி எம்ப்ளாயீஸுக்கு நீங்கள் நிறைவேற்றிக்கிட்டே வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த எம்ப்ளாயீஸ் வந்து உங்களுடைய கம்பெனியில் ரொம்ப திருப்தியாக சந்தோஷமாக வேலை செய்வாங்க. அடுத்ததாக உங்களுடைய கம்பெனி சக்ஸஸ்ஃபுல்லாக தொடர்ந்து வளர்ச்சி அடைகிறதுக்கு நீங்கள் வந்து ஒரு குழுவாக அவர்கள் செயல்படுவதை நீங்கள் ஊக்குவிக்கணும். அதனால் நீங்கள் உங்களுடைய கம்பெனியில் அந்த குழுவை உருவாக்கக்கூடிய நடவடிக்கைகள் எடுக்கணும். உங்களோட கம்பெனி வந்து ஸ்மால் கம்பெனியாக இருக்கலாம், அதில் கொஞ்சம் பேர் தான் ஒர்க் பண்ணாலும் கூட அவங்க எல்லாருமே ஒரு தனித்தனி தீவுகளாக அவங்க ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அந்த எம்ப்ளாயீஸ் உள்ளே வந்து ஒரு ஆர்கனைஸ்டாக அவங்க ஒர்க் பண்ணாமல், ஒரு இசைவுத்தன்மையோடு ஒர்க் பண்ணாமல் துண்டு துண்டாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா அப்படிப்பட்ட இடத்துல அந்த ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்லோவாகும். அல்லது நீங்கள் என்ன செய்யணும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அதை அச்சீவ் பண்ணுறதுல அந்த தாமதம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதனால் உங்களுடைய எம்ப்ளாயீஸ் வந்து ஒரு குழு மனநிலையோடு ஒருத்தரோடு ஒருத்தர் இசைந்து அவங்க வேலை செய்யக்கூடிய அந்த மனநிலையை நீங்கள் வந்து வளர்த்து எடுக்கணும். உங்களுடைய கம்பெனி ஒரு சிங்கிள் யூனிட்டாக வந்து ஒர்க் ஆகணும். துண்டு துண்டாக தனிப்பட்ட நபர்களாக ஒர்க் ஆகக்கூடாது. ஆனால் பொதுவாக வேறு வேறு பின்னணியிலிருந்து வந்த மனிதர்களை இப்படி ஒரு குழுவாக நம்ம நீங்கள் வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா மட்டும் அவங்க வந்து குழுவாக வேலை செய்ய மாட்டாங்க. அவங்க வந்து ஒருத்தரோட ஒருத்தர் பழகிக்கொள்ள, ஒருத்தர் ஒருத்தர் தெரிந்து கொள்ள, ஒருத்தர் ஒருத்தர் வந்து அவங்க சார்ந்து கொள்றதுக்கான ஒரு வாய்ப்புகளை வந்து நீங்கள் உங்களோட கம்பெனி எம்ப்ளாயீஸ்க்கு வந்து வழங்கணும். பல க்ரியேட்டிவான விஷயங்கள் மூலமாக உங்களை வந்து இதை செய்ய முடியும். உங்களோட கம்பெனியில் வந்து ஒரு நாள் மத்தியானம் எல்லாருக்குமே நீங்களே சாப்பாடு வாங்கி கொடுத்து எல்லோரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்றது மூலமாக இதை செய்யலாம். அல்லது மொத்தமாக நீங்கள் ஒரு வெளியே ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட போகலாம். அல்லது ஒரு கம்பெனியாக சேர்ந்து நீங்கள் எல்லாருமா ஒரு இடத்துக்கு ஒரு டூருக்கு போகலாம். ஈவன் உங்களுடைய கம்பெனியில் இருக்கக்கூடிய அந்த எம்ப்ளாயீஸினுடைய ஃபேமிலிஸ் அவங்க எல்லாருமா எல்லாம் கூட சேர்ந்து ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் ஒன்று நீங்கள் உங்களோட கம்பெனியில் அப்பப்போ நீங்கள் நடத்தலாம். இந்த மாதிரி அவங்க அவங்களுடைய வேலைக்கு அப்பாற்பட்டு பல விஷயங்களை ஒன்றோடு ஒன்று சேர்ந்து அவங்க பேசிக்கிறதுக்கும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்குமான வாய்ப்புகளை நீங்கள் அதிகரிக்கும் பொழுது அவங்க ஒருத்தரோடு ஒருத்தர் இசைந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகப்படும். அப்போ வந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய கம்பெனியில் வந்து ஒரு குழு மனநிலையோடு அவங்க வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிப்பாங்க. அடுத்ததாக உங்களுடைய கம்பெனியில் வந்து இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கும் இல்லையா, அதுகளுக்கு இடையிலையும் கூட அவங்க இசைந்து ஒர்க் பண்ணுறதை நீங்கள் எப்போவுமே உற்சாகப்படுத்தணும். நம்மளால் சொன்ன மாதிரி எப்படி மனுஷங்க வந்து துண்டு துண்டாக தனித்தனியாக ஒர்க் பண்ணக்கூடாதோ அதே மாதிரியே இந்த டிபார்ட்மெண்ட்ஸும் துண்டு துண்டாக இருக்கக்கூடாது. அவங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இசைந்து சரியான விதத்தில் கம்யூனிகேட் பண்ணி ஒர்க் பண்ணும். அதுதான் வந்து சரியான ஒரு வெற்றியை நோக்கி உங்களை அழைச்சிட்டு போகும். இந்த மாதிரி வந்து இந்த துறைகளுக்கு இடையான ஒரு ஒருங்கிணைப்பு இருக்கும் பொழுது தான் அங்கே உங்களுடைய கம்பெனியில் வந்து நீங்கள் எதை செய்யணும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அதை வந்து நல்ல எஃபிஷியண்ட்டாக உங்களால் செய்ய முடியும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து ஒருத்தரோட ஒருத்தர் கலந்து பேசுகிறதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் வந்து அவங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுக்கலாம். அதே மாதிரி ஒரு நபர் வந்து நீங்கள் ஒரு குறிப்பிட்ட டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக வாழ்க்கை ஃபுல்லாக அவர் அந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அவருடைய திறமை சார்ந்து வேறொரு டிபார்ட்மெண்ட்டில் அவர் ஒர்க் பண்ண முடியும் அப்படின்னா ஒரு டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறமா வேறொரு டிபார்ட்மெண்ட்டு கொஞ்சம் மாற்றி இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து கொஞ்சம் அப்படி ஷஃபிள் பண்ணி அந்த மாதிரி பண்ணும்போது இதுவும் ஒவ்வொரு துறையில் உள்ள வேறு வேறு விஷயங்களை அவங்க புரிந்து கொள்றதுக்கு வசதியாக இருக்கும். இது வந்து துறை சார்ந்த ஒரு இணக்கமான நிலையை உங்களுடைய கம்பெனியில் உருவாக்கும். அடுத்ததாக உங்களுடைய கம்பெனியில் ஒர்க் பண்ணுற இந்த எம்ப்ளாயிஸினுடைய சாதனைகளை நீங்கள் எப்பொழுதுமே அங்கீகரித்து அவங்களுக்கு வெகுமதிகளை கொடுக்கறதுக்கு நீங்கள் மறக்கக்கூடாது. உங்களுடைய கம்பெனியில் நீங்கள் வந்து உங்களுடைய எம்ப்ளாயிஸை சரியான விதத்தில் அங்கீகரிப்பதற்கான ஒரு சரியான திட்டத்தை வைத்திருக்க வேண்டும். அவங்க ஒரு குறிப்பிட்ட அச்சீவ்மெண்ட்டை பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க இந்த விதமாக அங்கீகரிக்கப்படுவார்கள் அப்படிங்கிறது உங்களுடைய கம்பெனி எம்ப்ளாயிஸுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரி உங்களுடைய ஊழியர்களுடைய கடின உழைப்பு மற்றும் அவங்களுடைய சாதனைகளை நீங்கள் அங்கீகரிக்கும் பொழுது அது அவங்களுக்கு வேலை திருப்தி அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்க தொடர்ந்து இன்னும் அதிகமாக உங்களுடைய கம்பெனிக்கு வந்து அவங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொரு மாதமும் எம்ப்ளாயி ஆஃப் the month நீங்கள் செலக்ட் பண்ணலாம். அல்லது இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்தவங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு குழுவாக மீட்டிங் கூடும்போது அவங்களுக்கு வந்து ஒரு ஷவுட் அவுட், இந்த இடத்துல ஆரவாரம் சொல்லி போட்டிருக்காங்களா, அது வேறு ஒன்றும் இல்லை, அவங்கள எழுப்பி விட்டு அவங்களுக்கு வந்து ஒரு நல்லா சத்தம் போட்டு அவங்கள கைத்தட்டி அவங்கள உற்சாகப்படுத்தலாம். அல்லது அவங்களுக்கு சின்ன ஒரு பணப்பரிசு தொகை கொடுத்து அவங்கள வந்து நம்ம உற்சாகப்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் மூலமாக அவங்க செய்த இந்த செயலை நம்மளால் உற்சாகப்படுத்த முடியும். ரொம்ப முக்கியமாக அவங்களுடைய கேரியரில் அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட விதமான சாதனைகளை பண்ணும்போது அவங்களுக்கு இந்த மாதிரியான நல்ல வெகுமதிகள் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் சரியான விதத்தில் வடிவமைச்சிங்க அப்படின்னா அது வந்து அவங்களுடைய கேரியர் க்ரோத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கம்பெனியினுடைய வளர்ச்சிக்கும் அது மிகவும் பயனுள்ளதாக அமையும். அடுத்ததாக சரியான விதத்தில் தொழில்நுட்ப கருவிகளை பயன்படுத்துறதுக்கு நீங்கள் அறிந்திருக்கணும். அதாவது சரியான விதத்தில் டெக்னாலஜிக்கல் டூல்ஸை வந்து உங்களுடைய கம்பெனியில் நீங்கள் பயன்படுத்தணும். இந்த மாதிரி நம்ம டூல்ஸ் அப்படின்னு சொல்லி எடுக்கும் பொழுது அதில் வந்து மேனேஜ்மெண்ட் டூல்ஸ், ப்ரொடக்ஷன் டூல்ஸ் அப்படின்னு சொல்லி இரண்டாக வந்து பிரிக்கலாம். ஸோ மேனேஜ்மெண்ட் டூல்ஸ் அப்படின்னு சொல்லி நமக்கு வரும்பொழுது இந்த மேலாண்மை சம்மந்தப்பட்ட டூல்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக ஒவ்வொருத்தருக்கும் என்ன மாதிரியான வேலைகள் கொடுக்கப்பட்டிருக்குது, அந்த வேலைகள் வந்து மற்ற டிபார்ட்மெண்ட்டு கூட எந்த மாதிரி இசைந்து போகணும், யார் எதை செஞ்சதுக்கப்புறமா எதை செய்யணும், எது சரியான வேகத்தில் போகணும் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை வந்து நீங்கள் இந்த மாதிரி மேனேஜ்மெண்ட் டூல்ஸில் வந்து டிசைன் பண்ணலாம். அந்த மாதிரி நிறைய சாஃப்ட்வேர்ஸ் ஏற்கனவே வந்து நமக்கு ஃபீல்டில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து இந்த மேனேஜ்மெண்ட் டூல்ஸை நீங்கள் உங்களுடைய கம்பெனியில் யூஸ் பண்ணும்பொழுது இது வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒவ்வொரு நபர்களும் துறைகளுக்கு இடையில வந்து சரியான இணக்கத்தோடு அவங்க வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை செய்கிறதுக்கு உதவி செய்யும். அது மட்டும் இல்லாமல் ஈவன் ஒவ்வொரு துறைகளுக்குள்ளேயுமே கூட அவங்கவுங்களுக்கு கொடுத்துருக்கிற வேலையை ஒரு சரியான வேகத்தில் செய்கிறதுக்கு அவங்களுக்கு உதவி செய்யும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கம்பெனியில் நீங்கள் சரியான ப்ரொடக்ஷன் டூல்ஸையும் வந்து பயன்படுத்த அறிஞ்சிருக்கணும். அண்ட் அதாவது உங்களுடைய எம்ப்ளாயீஸுக்கு வந்து சரியான இந்த உற்பத்தி திறன் சார்ந்த கருவிகள் அதையும் நீங்கள் அவங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட எம்ப்ளாயி ஒரு குறிப்பிட்ட வேலை செய்கிறதுக்காக நீங்கள் பணியமர்த்திருக்கீங்க, அவங்களுக்கு வந்து அந்த வேலையை சரியான விதத்தில் செய்கிறதுக்கு அல்லது அதை இன்னும் கொஞ்சம் எஃபிஷியண்ட்டாக செய்கிறதுக்கான ஒரு டூல், ஒரு சாஃப்ட்வேர் டூலாக இருக்கலாம் அல்லது ஒரு ஆன்லைன் டூலாக இருக்கலாம், அது அவைலபிளாக இருந்துச்சு அப்படின்னா அந்த விஷயத்தை வந்து அவங்களுக்கு கொடுத்து அதில் அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து அதை செய்கிறதுக்கு நீங்கள் அவங்கள உற்சாகப்படுத்தணும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்பெசிஃபிக்கான டூல்ஸை அவங்க குறிப்பிட்ட விஷயங்களுக்கு அதை செய்யும் பொழுது அவங்க இன்னும் எஃபிஷியண்ட்டாக அவங்க செய்யக்கூடிய வேலையை தரமோடு செய்வதற்கு அது அவங்களுக்கு உதவி செய்யும். அண்ட் ஃபைனலி உங்களுடைய கம்பெனிக்கும் அது பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். கடைசியாக உங்களுடைய கம்பெனியில் மோதல்கள் மற்றும் சவால்களை சரியான விதத்தில் நீங்கள் கையாளணும். ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க, எங்கெல்லாம் மக்கள் இருக்காங்களோ அங்கெல்லாம் கண்டிப்பாக பிரச்சனைகள் இருக்கும். ஸோ எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாத கம்பெனி அப்படின்னு சொல்லி ஒன்று கிடையவே கிடையாது. ஸோ அதனால் உங்களுடைய இந்த எம்ப்ளாயிஸ்குள்ள மத்தியிலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான மோதல்கள், கருத்து மோதல்கள், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்க தான் செய்யும். இந்த மாதிரியான சவால்கள் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதை சரியான விதத்தில் நீங்கள் கையாளணும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்பொழுது இதை கையாள்வதற்கான ஒரு சிறந்த வழி என்ன அப்படின்னா, எப்பொழுதுமே இந்த மாதிரியான மோதல்களை, பிரச்சனைகளை உடனடியாக நீங்கள் கையாளணும். அதை வந்து சரி அப்புறம் பார்த்துக்கலாம், அது தன்னால் சரியாகுதான்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி விடவே கூடாது. எப்போவுமே வந்து எவ்வளவு சீக்கிரமாக நீங்கள் வந்து அந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அந்த பிரச்சனை பெருசாகாமல் இருக்கும். இரண்டாவது ரொம்ப ரொம்ப முக்கியமாக, நீங்கள் எவ்வளவு நேர்மையாக அந்த பிரச்சனையை கையாளுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய கம்பெனிக்கு அது வந்து நல்லது. ஒரு பொழுதும் இந்த மாதிரியான சூழல்களை வந்து நீங்கள் ஒரு நபர் சார்ந்து நீங்கள் செயல்படவே கூடாது. ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் பொழுது மிக நேர்மையாக செயல்படக்கூடிய ஒரு நபராக இருக்க வேண்டும். இதுதான் உங்களுடைய கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய எம்ப்ளாயிஸுக்கு வந்து அவங்களுடைய மனசில் ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்மளுடைய இந்த கம்பெனி வந்து இந்த பிரச்சனையை நேர்மையாக தான் அணுகுவாங்க, ஒரு பொழுதும் வந்து அவங்க ஒரு நபர் சார்ந்து நிற்க மாட்டாங்க அப்படிங்கிற அந்த உறுதி நிலையை அவங்களுடைய மனசுக்குள்ளே கொடுக்கும். உங்களுடைய கம்பெனியில் ஒர்க் பண்ணக்கூடிய மேனேஜர்ஸ் இந்த மாதிரியான சவால்களை சந்திக்கக்கூடிய திறன்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கணும். இந்த மோதல்களை சமாளிக்கக்கூடிய திறன் அவங்களுக்கு இருக்கணும். இந்த மோதல்களை சமாளிக்கக்கூடிய திறன் இருந்தால் தான் அவங்க மேலாளரே. அது இல்லாத ஆட்களை வந்து கண்டிப்பாக அந்த பொறுப்பில் இருக்கிறதுக்கு தகுதியே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நான் தொடக்கத்திலே சொன்ன அந்த வெளிப்படைத்தன்மை, எப்பொழுதுமே உங்களுடைய கம்பெனியில் அந்த வெளிப்படைத்தன்மை இருக்கணும். இந்த பிரச்சனைகளை வெளிப்படையாக கையாளக்கூடிய சூழல் உங்களுடைய கம்பெனியில் இருக்கணும். எப்போவுமே முடிஞ்ச அளவுக்கு இந்த பிரச்சனைகள் வரும்பொழுது ஒரு சரியான விதத்தில் அவங்கள்ட்ட மீடியேட் பண்ணி இந்த பிரச்சனைகளை சரி பண்ணுங்கள். இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்பொழுது அந்த இரண்டு தரப்பு நபர்களும் வெளிப்படையாக பேசி மியூச்சுவலாக ஒரு அக்ரிமெண்ட்டுக்குள்ளே வர்றதுக்கு நாம் அவங்களுக்கு ஃபெசிலிட்டேட் பண்ணோம் அப்படின்னா இது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு உதவி செய்யும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிக்கல் சின்னதாக இருக்கும் பொழுதே நீங்கள் அதை சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை வந்து பெருசாகாமல் அதை வந்து நம்ம தடுத்துடலாம். ரொம்ப முக்கியமாக ஒரு பிரச்சனை சின்னதாக இருக்கும் பொழுது அதை தீர்க்கிறது ஈஸி. ஆனால் அதை நீங்கள் பெருசாக வளர விட்டுட்டீங்க அப்படின்னா அதை தீர்க்கிறதும் கஷ்டம். ஒரு சில நேரங்களில் இந்த மாதிரியான பெரிய பிரச்சனைகள் பெர்மனண்டான டேமேஜை நம்மளுடைய கம்பெனியில் ஏற்படுத்திடும். அதனால் எவ்வளவு சீக்கிரமாக, எவ்வளவு சரியாக, எவ்வளவு நேர்மையாக இந்த பிரச்சனைகளை நீங்கள் சரி பண்ண முடியுமோ அதை பண்ணுங்கள். அது உங்களுடைய கம்பெனியுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே, கடைசியாக ஒரு ரீகேப் பார்த்துடலாம். நம்மளுடைய கம்பெனியில் இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸை மேனேஜ் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் பார்த்தோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவது, அவங்கள தெரிந்தெடுக்கும் போதே ரொம்ப கவனமாக அவங்கள தெரிந்தெடுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இரண்டாவது, எப்பொழுதுமே உங்களுடைய லீடர்ஸ் நீங்கள் அந்த எம்ப்ளாயிஸுக்கு முன்னால் முன்மாதிரியாக நீங்கள் நடக்கணும். அவங்களுடைய திற திறமையாக இருக்கலாம் அல்லது நேர்மையாக இருக்கலாம், எல்லாவற்றிலும் நீங்கள் முன்மாதிரியாக இருக்கணும்.
உங்களுடைய குழுவை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ரொம்ப முக்கியமாக அந்த தனிப்பட்ட நபர்களுடைய திறமைகள் என்ன எல்லாவற்றையும் புரிந்து கொள்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒரு நேர்மறையான பணிச்சூழலை உருவாக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு தெளிவான எதிர்பார்ப்புகள், நீங்கள் என்ன அவங்க இடத்துல எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கட்டும். உங்களுடைய கம்பெனியில் இந்த தனிப்பட்ட நபர்கள் அவங்க தனிப்பட்ட விதத்தில் வளர்வதற்குமான வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுங்க. அவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இணைந்து சுமூகமாக ஒத்துழைத்து வேலை செய்கிறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுங்க. உங்களுடைய கம்பெனியில் எம்ப்ளாயீஸ் வந்து சாதனைகள் செய்யும் பொழுது அதை அங்கீகரிப்பதற்கு மறக்கவே செய்யாதீங்க. உங்களுடைய கம்பெனியில் தொழில்நுட்பத்தை கண்டிப்பாக பயன்படுத்துங்க. கடைசியாக மோதல்களை திறம்பட கையாளுங்க. இந்த மாதிரி சரியாக நுட்பமாக நீங்கள் அவங்களை வழிநடத்தும் போது உங்களுடைய கம்பெனியுடைய எம்ப்ளாயீஸினுடைய வேலை திருப்தியை அதிகரித்து அவங்களுடைய உற்பத்தி திறனை அதிகரித்து தனிப்பட்ட விதத்தில் அவங்க வளர்வது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கம்பெனியும் முழுவதுமாக வளர்றதுக்கு அது உதவி செய்யும். இது வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதில் எது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் நினச்சிங்க அப்படின்னா அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.